வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். மக்கள் நலத்திட்டங்களின் பயன்கள் அதிகப்படியான மக்களுக்கு சென்றடைவதை உறுதிப்படுத்துமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி பிஜேபி ஆளும் மாநில முதலமைச்சர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். நித்தி ஆயோக் கூட்டம் தொடர்பாக மேற்குவங்க முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜியின் குற்றச்சாட்டை மத்திய அரசு மறுத்துள்ளது. மத்திய கல்வி அமைச்சகத்தின் சார்பில் கல்வி தொலைக்காட்சி அலைவரிசைகளை அத்துறைக்கான அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். டோக்கியோவில் இன்று குவாட் அமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கலந்து கொள்ளும் கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் பங்கேற்கிறார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று அர்ஜென்டினாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மக்கள் நலத்திட்டங்களின் பயன்கள் அதிகப்படியான மக்களுக்கு சென்றடைவதை உறுதிப்படுத்துமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி பிஜேபி ஆளும் மாநில முதலமைச்சர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்ற பிஜேபி ஆளும் மாநில முதலமைச்சர்களின் கூட்டத்தில் நேற்று நிறைவுரையாற்றிய அவர், மாநில அரசு நிர்வாகத்தை செம்மைப்படுத்துவதற்கான ஆலோசனைகளை வழங்கினார். இம்மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சிறந்த நிர்வாகத்திற்கான நடைமுறைகள் மற்றும் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆய்வு செய்யப்பட்டது. மத்திய அரசின் திட்டங்கள் மிகவும் கவனமாக வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றை மாநிலங்களில் அமல்படுத்தும்போது மாற்றம் எதுவும் செய்யக்கூடாது என்றும் இந்த கூட்டத்தில் பிரதமர் கேட்டுக் கொண்டார். இந்த கூட்டத்தில் பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா மற்றும் அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு அமித் ஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்திற்கு பின்னர் பிஜேபி சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், நல்லாட்சிக்கு எடுத்துக்காட்டாக நலத்திட்டங்கள் அமைய வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் பிரதமர் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நலத்திட்டங்களில் பொதுமக்களின் பங்கேற்புக்கு முக்கியத்துவம் அளிப்பதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை ஐந்து டிரில்லியன் டாலராக உயர்த்த முடியும் என்றும் பிரதமர் கூறியதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுதில்லியில் அண்மையில் நடைபெற்ற நித்தி ஆயோக் கூட்டத்தில் மேற்குவங்க முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி உரையாற்றிக் கொண்டிருந்தபோது ஒலிபெருக்கி அடைக்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டை மத்திய அரசு மறுத்துள்ளது. பெங்களூருவில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகள் சார்பில் இந்த கூட்டத்தில் செல்வி மம்தா பானர்ஜி கலந்து கொண்டு அவரது கருத்தை தெரிவித்ததாக கூறினார். அவரது உரை அனைவருக்கும் கேட்டது என்றும், ஆனால் கூட்டம் முடிந்த பிறகு இதற்கு நேர்மாறாக அவர் பேசி வருவதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். நித்தி ஆயோக் கூட்டத்தில் எதிர்க்கட்சிகள், ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்களும் பங்கேற்று அவர்களது கருத்துக்களையும் தெரிவித்திருக்க வேண்டும் என்றும், மாறாக கூட்டத்தை புறக்கணித்தது நல்லதல்ல என்றும் அவர் கூறினார். தேசிய கல்விக் கொள்கை அமலுக்கு வந்து இன்றுடன் நான்காண்டுகள் நிறைவடைகிறது. இதையொட்டி புதுதில்லியில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கலந்து கொண்டு கல்வித்துறை சார்பில் பல்வேறு முன்முயற்சிகளை தொடங்கி வைக்கிறார்.
தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகளை கற்றுக்கொள்வதற்காக தனித்துவமான கல்வி தொலைக்காட்சி அலைவரிசைகளை அவர் அறிமுகப்படுத்துகிறார். பள்ளிக் கல்வியை மன அழுத்தம் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் கற்றலுக்கான முன்முயற்சிகளையும் உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்கான வழிகாட்டுதல்களையும் அவர் தொடங்கி வைக்க உள்ளார். மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் அறிவாற்றலை மேம்படுத்தும் வகையில் புத்தகங்களையும் அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வெளியிடவுள்ளார். உச்சநீதிமன்றம் தொடங்கி எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெறுவதை முன்னிட்டு சிறப்பு லோக் அதாலத்திற்கு உச்சநீதிமன்றம் ஏற்பாடு செய்துள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதி கே வி விஸ்வநாதன் எமது செய்தியாளருக்கு அளித்துள்ள சிறப்பு பேட்டியில் இதனை தெரிவித்துள்ளார்.
இந்த மாதம் ஜூலை இருபத்தி ஒன்பதிலிருந்து அடுத்த மாதம் ஆகஸ்ட் மூணு வரை ஒரு வாரத்திற்கு உச்ச நீதிமன்றத்திலே மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத் நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பை வழக்காடும் மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். இந்த மக்கள் நீதிமன்றத்திலே பலதரப்பான வழக்குகள், குடும்பம் சம்பந்தப்பட்ட வழக்கு, சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கு, வாகன விபத்து வழக்கு, நில கையெடுப்பு வழக்கு, வேலை சம்பந்தப்பட்ட வழக்கு போன்ற வழக்குகள் மற்றும் இதர வழக்குகள், எந்தெந்த வழக்கில் சுமூகமாக தீர்வு காண இயலுமோ அந்த தீர்வுக்கு உச்சநீதிமன்றம் ஆதரவு அளிக்கும். இதனால் உங்களுக்கு என்ன பயன் என்றால், உங்கள் வழக்கு விரைவாக முடிவதோடு உங்களுக்கும் பிடித்தமான ஒரு முடிவு கிடைக்க வாய்ப்பும் இருக்கிறது. காணொளி மூலம் உங்கள் இல்லத்திலிருந்தே நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் ஆஜராகலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
குவாட் அமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கலந்து கொள்ளும் கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் பங்கேற்கிறார். டோக்கியோவில் இன்று தொடங்கவுள்ள இரண்டு நாள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அவர் ஜப்பான் சென்றுள்ளார். இந்த கூட்டத்தில் ஆஸ்திரேலியா, இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா ஆகிய நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். குவாட் அமைப்பின் நிகழ்ச்சி நிரலை முன்னெடுத்து செல்வது குறித்து இந்த கூட்டத்தில் இந்த அமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் பிரதிநிதிகள் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை முன்வைப்பார்கள் என்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறினார். இந்திய பசிபிக் மண்டலத்தை சுதந்திரமாக ஸ்திரத்தன்மை கொண்ட வளமான பகுதியாக மாற்றுவதற்கு இந்நாடுகள் உறுதி பூண்டுள்ளன என்றும் அவர் கூறினார்.
கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் அதிகப்படியான அளவு தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் மேட்டூர் அணை வேகமாக நிரம்பி வருகிறது. அணையின் நீர்மட்டம் நூற்று பதினைந்து அடியை எட்டியுள்ளது. டெல்டா பாசனத்திற்காக அணையிலிருந்து நேற்று மாலை முதல் வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக காவிரி கரையோரம் உள்ள மாவட்டங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கரையோரம் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லுமாறு மாவட்ட நிர்வாகங்களை மாநில வருவாய் மற்றும் பேரிடர் நிர்வாகத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் காவிரி கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு மாவட்ட ஆட்சியர் திருமதி சாந்தி அறிவுறுத்தியுள்ளார். நேற்று காவிரி கரையோர பகுதிகளையும் ஒகேனக்கலில் பரிசல் துறை கூட்டுக்குடிநீர் திட்டத்திற்கு நீரேற்றும் பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்ட அவர், ஒகேனக்கலில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பாதுகாப்பு கருதி சுற்றுலாப் பயணிகள் அருவிக்கு வருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் தஞ்சாவூர் மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சம்பா சாகுபடி தொடங்கும் முன்பு டெல்டா மாவட்டங்களில் உள்ள ஏரி குளங்களை நிரம்ப வேண்டும் என்று விவசாயிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர்களிடம் அவர்கள் பேசினர்.
புலவன்காடு மாரியப்பன். டெல்டா விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று மேட்டூர் அணை திறக்கப்பட்டுள்ளது மிக மகிழ்ச்சியாக இருக்கு. இதை வரவேற்கிறோம். இந்த தண்ணீர் பார்த்தீங்க அப்படின்னா சரியான தருணத்தில் இப்போ திறந்து விட்டுருக்கோம். சம்பா சாகுபடிக்கு உண்மையிலே வரவேற்கிறோம். இதை பயன்படுத்தி நாங்கள் சம்பா சாகுபடி செஞ்சு நல்ல அதிக மகசூல் எடுக்கக்கூடிய சூழல் உருவாக்கி உண்மையிலே வரவேற்கிறோம். அதே சமயத்தில் இந்த குறுவை தொகுப்பு கொடுத்தது போன்று சம்பா தொகுப்பையும் கொடுக்கணும். ஏன்னா சம்பா விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கும் இது கொடுக்கணும். கொடுத்தால் மட்டும்தான் அந்த விவசாயிகள் பயன்பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தண்ணீர் முழுமையாக டெல்டா மாவட்டத்திற்கு வருகை தந்து இருக்கின்ற ஏரி குளங்கள் எல்லாம் நிரப்பினால் ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு வந்து பயனடைவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஒரு பக்கம் ஆற்று பாசன பகுதி பரப்பளவு கூடும், இந்த பக்கம் ஏரி குளங்கள் பாசன பரப்பளவு கூடும். அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற சம்பா சாகுபடி பரப்பளவு வந்து டெல்டா மாவட்டத்தில் அதிக அளவில் சாகுபடி செய்து வரலாற்று சாதனை படைப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். கோவிந்தராஜ், விவசாய சங்க தலைவர், தஞ்சாவூர் மாவட்டம்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் துப்பாக்கி சுடுதலில் பல்வேறு பிரிவுகளில் இந்தியா இன்று பங்கேற்கிறது. மகளிர் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் ரமிதா ஜிண்டால் பங்கேற்கிறார். ஆடவருக்கான பத்து மீட்டர் ஏர் ரைபிள் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் பாப்புடா பங்கேற்கிறார். பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு இரட்டையர் தகுதி சுற்றுப் போட்டியில் மனு பாக்கர், சரப்ஜோத் சிங் இணையும் அர்ஜுன் சிங் சீமா, ரிதம் சங்வான் இணையும் பங்கேற்கிறது. இன்று மாலை மணி நான்கு பதினைந்துக்கு நடைபெறவுள்ள ஆடவர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா அர்ஜென்டினாவை எதிர்கொள்கிறது. பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் லக்ஷ்யா சென் பெல்ஜியத்தின் ஜூலியன் கெராகியை எதிர்கொள்கிறார். இப்போட்டி இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு தொடங்கவுள்ளது. முன்னதாக இன்று நண்பகல் பனிரண்டு மணிக்கு நடைபெறும் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் பிரிவு போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி, சிராக் ஷெட்டி இணை ஜெர்மனியின் மார்க் லம்ஸ்புஸ், மார்வின் சிடல் இணையை எதிர்கொள்கிறது. மகளிர் இரட்டையர் போட்டியில் இந்தியாவின் அஸ்வினி பொன்னப்பா, தனிஷா இணை ஜப்பானை எதிர்கொள்கிறது.
இலங்கைக்கு எதிரான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பாலக்கெலியில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய இலங்கை நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்து ஒரு ரன் எடுத்தது. நூற்று அறுபத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்தியா விளையாட இருந்தபோது மழை பெய்ததால் வெற்றி இலக்கு மாற்றியமைக்கப்பட்டது. எட்டு ஓவரில் எழுபத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற மாற்றியமைக்கப்பட்ட இலக்குடன் விளையாடிய இந்தியா ஒன்பது பந்துகள் மீதம் இருக்கையில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு எண்பத்தி ஒரு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்கள் நலத்திட்டங்களின் பயன்கள் அதிகப்படியான மக்களுக்கு சென்றடைவதை உறுதிப்படுத்துமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி பிஜேபி ஆளும் மாநில முதலமைச்சர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். நித்தி ஆயோக் கூட்டம் தொடர்பாக மேற்குவங்க முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜியின் குற்றச்சாட்டை மத்திய அரசு மறுத்துள்ளது. மத்திய கல்வி அமைச்சகத்தின் சார்பில் கல்வி தொலைக்காட்சி அலைவரிசைகளை அத்துறைக்கான அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். டோக்கியோவில் இன்று குவாட் அமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கலந்து கொள்ளும் கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் பங்கேற்கிறார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று அர்ஜென்டினாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.